ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க 30 இயர்ஸ் ஆயிட்டா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கான சான்சஸ் இருக்குமா?
அப்படி கட் அண்ட் ரைட்டாக இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. Because இப்போ மேரேஜ் ஏஜே வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. So 35 and above sometimes உங்களோட ஓவேரியன் ரிசர்வ் குறையும் கண்டிப்பாக. அதனால கொஞ்சம் getting pregnant after 35 years and above might get a little riskier. But 30 and above, if everything is okay, then definitely you can get pregnant. சில சமயங்களில் for certain reasons patients might push pregnancy after 35. அப்படி இருக்கும்போது there's something called as oocyte preservation. So இப்போவே வந்து கருமுட்டைகளை சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ 35 இயர்ஸ்க்கு மேலே ப்ரெக்னென்ட் ஆகணும்னா by embryo transfer oocyte preservation you can still get pregnant. And 35 years pregnant ஆகும்போது சில சமயங்கள்ல வந்து கேரியர் டைப் ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது பாப்பாக்கு.
Okay ma'am.
இந்த மரபணு சம்மந்தமான ப்ராப்ளம்கள், ஃபார் எக்ஸாம்பிள் டவுன் சின்ட்ரோம், இந்த மாதிரி நிறைய கேரியர் டைப் அனாமலிஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. So proper screening, NIPT testing, ஸ்க்ரீனிங்லாம் பண்ணி அதை எலிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் அம்மாக்கே வந்து diabetes during pregnancy, blood pressure during pregnancy, இந்த மாதிரி ஹை ரிஸ்க் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறையா ப்ரெக்னென்சியில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
ஸோ இந்த ஏஜுக்கு மேலே வந்துட்டு வேணாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அப்படி எந்த ஏஜுமே கிடையாது.
Okay.
It is only the women's choice. அவங்களுக்கு எப்போ ப்ரெக்னென்ட் ஆகணுமோ அவங்க கண்டிப்பாக ஆகலாம். With science and technology they can make it happen.